மக்களே, இப்போ ஒரு நிறைய வீடியோக்கள் பார்த்தேன், சரிங்களா? அதாவது இது வந்து எப்படின்னா, VJ Parvathy என்ற இந்த Bigg Boss Tamil சீசன் 9 கெடுத்த பீடை, மக்களால் வைக்கப்பட்ட பேர் அதுக்கு பீடை, பீடை VJ Parvathy, Bigg Boss Tamil season 9 contestant பீடை. அப்ப அந்த பீடைக்கு வந்து உலக மக்களை பீடை என்று பெயர் வைத்தார்கள். அதுக்கு சப்போர்ட் பண்ற நபர்களை பீடையன்ஸ் அப்படின்னு சொன்னார்கள். ஏன்னா அதுக்கு சப்போர்ட் பண்றவங்க ஒண்ணு மன வளர்ச்சி குறைந்தவங்களா இருப்பாங்க, இல்ல வந்து வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு அறகுறையா இருக்கிறவர்களா இருப்பாங்க, இல்ல பைத்தியக்காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா கேடுகட்ட நாட்டுக்கும் வீட்டுக்கும் உதவாத ஒரு குப்பை கூட்டமா இருப்பாங்க. இந்த கேட்டகரியில இருக்கிறதுகள்லாம் அந்த பீடைக்கு சப்போர்ட் பண்ற நபர்களை தவிர நல்ல மனநிலையில இருக்கிற, நல்ல குடும்பத்துல பிறந்த, நல்ல முறையில வளர்ந்த யாருமே வந்து VJ Parvathy என்ற ஒரு contestant Bigg Boss Tamil season 9ல அந்த கான்டெஸ்டன்ட் பண்ண கேடுகட்ட குப்பத்தனங்களுக்கு ஆதரிக்கிற மக்கள் நல்ல குடும்பத்துல பிறந்தவர்களா இருக்க மாட்டார்கள். கேடுகட்ட முறையில பிறந்து வளர்ந்து சோத்துக்கு பதிலா அழுக்கு கவரை போட்டு தின்ற மானங்கெட்ட கேவலமான பிறவிகள் தான் அந்த பீடை VJ Parvathy என்ற Bigg Boss Tamil சீசன் 9ஓட கான்டெஸ்டனுக்கு சப்போர்ட் பண்ற நபர்களா இருப்பாங்க. Bigg Boss வரலாற்றிலேயே உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து உன்னை பீடை என்று சொல்லி அதை வெளியில அனுப்புங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த சீசன் கோஸ்ட் கெஞ்சினது அப்படின்னா இந்த சீசனா. அந்த அளவுக்கு இந்த சீசனுக்கு மட்டுமில்ல, தமிழ் மக்கள் பார்க்கிற ஷோல ஒரு பீடை அமைந்த ஒரு போட்டியாளர் தான் VJ Parvathy. அப்போ அந்த நபர் எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான நபர் அப்படின்னா, ஒரு விடயம் நடக்க போகுதுன்னா அந்த விடயத்தை வந்து கெடுக்கணும், அதை விட தன்னோட பெயர் தன்னோட டாபிக் பேசப்படணும்னு பல லட்சங்களை செலவு பண்ணி அதை பேச வைக்கிற ஒரு கேவலமான ஒரு மைண்ட் செட் உடைய நபர் தான் இந்த நபர். நேத்தும் வந்து பல விடயங்கள் பொய்கள் வந்து பரப்பப்பட்டிருக்கு. அது நேத்து நைட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன். அதுல Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வச்சு செஞ்சிருக்காங்க அண்ணன்காரரை. இன்னைக்கு ஸ்டேஜ்ல நீங்க பாப்பீங்க. அதோட இந்த பீடையோட பீடியன்ஸ் வந்து சொன்ன பொய்கள் அதை வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். மக்களே, உலகத்திலேயே மிகவும் அசிங்கமான நபர்கள் நீங்க கண்ணுக்கு முன்னுக்கு பார்த்திருப்பீங்க இந்த சீசன்ல அப்படின்னா இந்த பீடியன்ஸை வந்து சொல்லலாம். அதுலயும் உதாரணமா இந்த பீடியன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், Vijay Parvathy Bigg Boss season 9 contestant. அப்ப அந்த பீடையோட சில உப தலைவர்கள் இருப்பார்கள்ல, அதுல யூடியூப்ல வந்து அந்த கண்ணாடி போட்டவன் இருக்கான், 2,63,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன். அவன் 7 வருஷம் 8 வருஷம் ரிவ்யூல இருக்க ரிவ்யூரா இருக்க அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் யாருக்குமே வந்து வெற்றியாளர்களுக்கு அவன் சப்போர்ட் பண்ணி யாருமே வெற்றி பெற்றதே இல்லை. ஏன்னா அவன் காசு வாங்கி போட்டு தான் ரிவ்யூ பண்ணுவான். பாக்குற மக்கள்கிட்ட லைவ்ல வந்து கீழே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கு, காசை போட்டு விடுங்க அப்படின்ட்டு மக்கள்கிட்ட ரத்தத்தை முறிஞ்சுவான். அதை தாண்டி அவன் இப்படி பிஆர், அதாவது பிஆர் வைக்கிறது தப்பு இல்லை. ஆனா நம்ம நல்லவங்களா இருக்கணும், நல்ல விடயம் பண்ணணும். விஜய் பார்வதியை போன்றதை பற்றி சொல்றதுக்கு ஒரு நல்ல விடயமும் இல்லையே. அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு மட்டும்தான் அவனோட வீடியோக்கள் இருக்கும். அப்ப அந்த அவனோட வீடியோக்களை பொட்ஸை வச்சு வியூ ஜென்ரேட் பண்ணி அது அப்படி அந்த ரீதியில் 3 வழிகள்ல அவன் உழைச்சிருக்கான். சரிங்களா? பயங்கரமா உழைச்சிருக்கான். ஆனா அந்த நபர் சப்போர்ட் பண்ண யாருக்காவது வாழ்க்கையில நல்லது நடந்திருக்கான்னா இல்ல. யாராவது அவன் சப்போர்ட் பண்ண நபர்கள் இப்ப நல்லா இருக்காங்களான்னா இல்ல. ஏன்னா சிம்பிளா சொல்லலாம் மக்களே, ஒரு நெகட்டிவிட்டி ஒரு நெகட்டிவிட்டியோட தான் சேரும், தீயது தீயதோட தான் சேரும். அப்ப பீடையோட இன்னொரு பீடை, ஒரு தரித்திரத்தோட இன்னொரு தரித்திரம் தான் சேரும். அப்ப அந்த கண்ணாடி போட்ட மாமா இருக்கான்ல, 2,63,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவன், அவன் வந்து ஒரு பீடை. அப்ப அவன் சப்போர்ட் பண்றவங்க எப்படி உருப்படுவாங்க? அந்த பீடையை வந்து யாருக்காவது நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா? இல்ல, இன்னொரு பீடைக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அதை நீங்க அவனோட ரிவ்யூல பாத்தீங்கன்னாலே தெரியும். அவன் ஒரு அவ்வளவு அசிங்கமா இருக்கு அவனை பார்க்கக்குள்ள, அவன் பண்ற விடயங்கள். இன்னொருத்தன் இருக்கான் ஜூன் அப்படின்னு, 1,11,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கவன். இன்னொருத்தன் குட் அப்படின்னு தொடங்கும், 4 வேர்ட்ல வரும், வாய்ஸ் ஓவர்ல வருவான், 1,11,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு அவன். இவனுங்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய கேவலமான நபர்கள் அப்படின்னா, சேது அண்ணா அவர்கள் பண்ணாத ஒரு விடயத்தை பண்ணதாக நேத்து அவ்வளவு தூரம் பரப்பி இருக்கானுங்க. அவங்கள போல நிறைய பேர் இருக்காங்க ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, இந்த யூடியூப்ல, இந்த பார்வதி கிட்ட காசை வாங்கி போட்டு வேலை செய்யற கூட்டம். அப்ப அந்த கூட்டம் நேத்து வந்து மிகப்பெரிய பொய்களை சொல்லியிருக்கு. நான் வந்து அதெல்லாம் பொய் அப்படின்னு நேற்று நைட்டே சொல்லிட்டேன். இப்ப சேது அண்ணா அவர்கள், Vijay TV, அதுல முக்கியமான நபர்கள், இவங்க வந்து பல விடயங்களை இப்ப மீடியா நண்பர்கள் பல பேருக்கு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே விஜய் பார்வதிய Bigg Boss டீமோ இல்ல Vijay Sethupathi அண்ணாவோ வீட்டை போய் இன்வைட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா ஒரு மனநிலை நல்லா இருக்கிறவங்க, குடிக்காம ஒழுங்கா இருக்கிறவங்க, பைத்தியம் இல்லாம தெளிவா இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த சோறு சாப்பிடுவாங்க, சோறை மட்டும் சாப்பிடுவாங்க, சோத்துல கவரை போட்டு விஜய் பார்வதி சொன்னாங்களா அந்த அழுக்கு அதை கமருடின் சாப்பிடுவேன் அப்படின்னு ரசிச்சாங்கல்ல, அப்படி இல்லாம சோறு நல்ல சாப்பாடு மட்டும் சாப்பிடுற மக்களுக்கு விஜய் பார்வதி போன்ற ஒரு நபரை ரெட் கார்டு கொடுத்து வெளியில போ அப்படின்னு துரத்தி போட்டு யாராவது வீட்டை போய் கூப்பிடுவாங்களா? இல்ல கால் பண்ணி வாங்க அப்படின்னு ஸ்பெஷலா இன்வைட் பண்ணுவாங்களா? அப்ப ஒரு நல்ல மனநிலையில இருக்கிறவங்களுக்கு, அறிவானவங்களுக்கு, நல்ல குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்களுக்கு இதெல்லாம் பொய் அப்படின்னு தெரியும். ஆனா சில பைத்தியங்கள், மனநோயாளிகள், அப்புறம் வந்து குடிச்சு போட்டு இருக்கிறதுகள், அப்புறம் குப்பையான முறையில வாழ்க்கை வாழ்றதுகள், தரங்கட்ட வாழ்க்கை வாழ்றதுகள், கேவலமான முறையில பிறந்து வளர்ந்ததுகள், இப்படியான இதுகள்லாம் வந்து நம்பும். இதுக்கு போய் ஸ்பெஷல் இன்விடேஷன் போயிருக்கு, இதை வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் போய் அழைச்சிருக்காங்க அப்படின்னு இப்படியான அந்த தரித்திரங்கள், மனநோயாளிகள், பைத்தியங்கள், கேவலமான முறையில வளர்ந்து பிறந்ததுகள், இதுகள்லாம் வந்து இந்த பொய்களை நம்பும். அப்ப இந்த கூட்டம் மட்டும் அவனுங்க சொன்ன அந்த பொய்களை சேதுபதி போய் இன்வைட் பண்ணாரு, Vijay TV கெஞ்சிச்சு அப்படின்னு நம்புது. அதுகளோட உலகமே வேற. சோத்தை கொடுத்தா கவரை போட்டு அழுக்க தின்னுங்கள், நல்ல முறையில வாழ அப்படின்னா சேத்துக்குள்ள போய் புரண்டு கேவலமா இருக்குங்கள். அப்ப இதுகளோட உலகமே அந்த குப்பை உலகம். அப்ப அந்த குப்பை உலகத்துல இன்னொரு குப்பையை என்னத்த சொல்றானோ அதைத்தான் இதுகள் வந்து நம்புங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கதறுங்கள். ரியல் வின்னர் இதுதான். அடே டைட்டில் கொடுத்து மக்கள் கொண்டாடுறாங்க, ஒபிஷியல் கொடுத்தாச்சு. ஆனா இதுகளோட உலகம் என்ன தெரியுமா? இதுகள் வந்து அந்த அந்த கண்ணாடி போட்ட மாமா இருக்கான், ஜூன் மாமா இருக்கான், குட் அப்படின்னு தொடங்கும். அப்படி ட்விட்டர்ல நிறைய மாமாக்கள் இருக்கு, மூஞ்சியை காமிக்காம வாய்ஸ் ஓவர்ல பேசுற ஆன்டிகள் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட கேடுகட்டதுகளோட சேர்ந்து இதுகள் ஒரு தனி உலகம் இருக்கும். பைத்தியங்கள், மனநோயாளிகள், குப்பை வாழ்க்கை வாழ்றதுகள், குப்பையான முறையில பிறந்ததுகள், பழக்க வழக்கம் சரியில்லாததுகள், நாட்டம் பிடிச்ச குப்பை கூட்டம் எல்லாமே ஒன்னா சேர்ந்து அதுகளுக்குன்னு ஒரு உலகம், அதுகளுக்குன்னு ஒரு Bigg Boss நடத்தும். 100ல ஒரு 10% கூட இதுகள் வராது. இதுகள் ஒரு இது இது இதுகள் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு 100 லைக் வந்துச்சுன்னா அதுல 90 போட்ஸா தான் இருக்கும், ஃபேக்கா தான் இருக்கும். எவ்வளவு கேவலமான வாழ்க்கை வாழுதுகள் பாருங்க. உண்மையான வெற்றி இல்ல, உண்மையான டைட்டில் இல்ல, உண்மையான மக்கள் சப்போர்ட் இல்ல, எல்லாமே பொய்யான வாழ்க்கை. எவ்வளவு பெரிய தரித்திரங்கள். சரி, அதுகள் தரித்திரங்களா இருக்கிறபடியா தான் பீடையை கொண்டாடி இருக்குதுகள், பீடை பண்றதை ரசிச்சிருக்குதுகள். சரி, அதுகளோட வாழ்க்கை அப்படியே குப்பையில பிறந்து குப்பையில வளர்ந்து குப்பையில தவண்டு குப்பையாவே காணாம போயிருங்கள். சரி, அதுகளை விடுவோம், சரிங்களா? சோ இதோட மீனிங் என்னன்னா, அதுகள் சொன்னது எல்லாமே பொய். வழக்கமா பிக் பாஸுக்குள்ள போட்டியாளர்கள் வந்தா எல்லாருக்குமே வந்து ஃபினாலேக்கு வா வா அப்படின்ற மாதிரி இன்விடேஷன் போகும், சரிங்களா? இதுல முக்கியமான விடயம், Bigg Boss டீம் வந்து மகத் அவர்களை சீசன் 2ல அழைச்சிது, பிரதீப் அண்ணனி அவர்களையும் அழைச்சிது. ஆனா அவர் வரையில. சோ அதே மாதிரி இந்த விஜே பார்வதிக்கு போனது அது ஆட்டோமேட்டிக்கா போகும், சரிங்களா? இப்ப யூடியூப்ல மாசம் மாசம் ஆட்டோமேட்டிக்கா உலகத்துல இருக்க எல்லாருக்குமே அவங்களுக்கு அந்த காசு போற மாதிரி இதுக்கும் வந்து இந்த ஒரு ஃபினாலே டேட் வரப்போகுது அப்படின்னு கொண்டஸ்டன்ட் 24 பேரா, 24 பேரோட வீட்டாக்களுக்கும் அந்த நபர்களுக்குமே அழைப்புதல் போறது வழக்கம், சரிங்களா? அது அவ்வளவுதான் நடந்தது. ஆனா இதுகள் வந்து ஸ்பெஷலா சொன்னாங்க, சேதுபதி சொன்னாரு அப்படின்ற மாதிரி எவ்வளவு தூரம் பைய சொல்லிட்டுனா இது எவ்வளவு பெரிய மனநோயாளிகள், பைத்தியக்காரங்க, குப்பையான முறையில பிறந்து வளர்ந்து தவண்டு திரிஞ்ச கூட்டம் அப்படி என்பதை நீங்க நோட் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? இது ஒண்ணு. ரெண்டாவது விடயம், கர்மருடின் வந்து பாவ மன்னிப்பு கேட்டுட்டாரு. நான் இனிமேல் பண்ண மாட்டேன் ஐயா, நான் இனிமேல் பண்ண மாட்டேன் ஐயா, தெரியாம பண்ணிட்டேயா, மன்னிச்சிருங்க ஐயா, Divya மன்னிச்சிருங்க, சாண்ட்ரா மன்னிச்சிருங்க, சேதுவண்ணா மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டார், சரிங்களா? அதுதான் நடந்ததே தவிர மாஸ் மொமெண்டோ மண்ணாங்கட்டி மொமெண்டோ ஒன்றுமே வந்து இல்லை, சரிங்களா? நான் சொன்னேனே மக்களே, இந்த பைத்தியங்களை எப்படி வேணும்னாலும் ஏமாத்தலாம் என்று பீடைகள், சரியா? எப்படி வேணும்னாலும் ஏமாத்தி உழைக்கலாம், எப்படி வேணும்னாலும். விஜய் பார்வதிக்கு டைட்டில் கொடுத்துட்டாங்கன்னாலும் அப்படின்னு கொண்டாடுற கேவலமான மனநோயாளிகள் தான் இதுகள். விஜய் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண கேவலமான கூட்டம். சரிங்களா? சோகி மக்களே, இதுதான் உண்மையா நடந்தது. சரி, அடுத்தது Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய சம்பவம் என்ன அப்படின்னா, அண்ணங்காரன் இருக்காங்களே திவாகர் வச்சு செஞ்சிருக்காரு சேது அண்ணா. நான் ஆசைப்பட்டது என்ன அப்படின்னா, Bigg Boss இந்தியாவில் நடந்த Bigg Boss வரலாற்றிலேயே ரெட் கார்டை கொடுத்து கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளப்பட்ட நபர் அப்படின்னா ஒருத்தருமே போகல சென்டப் பண்ண. அப்படி ஒரு அசிங்கமான ஒரு விளையாட்டு விளையாண்ட நபர் தான் பார்வதி. வெளியில மக்களோட சப்போர்ட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள ஒருத்தனும் அதை மதிக்கல. ஸோ அப்ப அதுக்கு வந்து உலக இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே ஃபர்ஸ்ட் ஃபீமேல் ரெட் கார்டு கொடுத்து வெளியில போன அனுப்பப்பட்டது அதுதான். சரியா? ஸோ அப்ப நானும் ஆசைப்பட்டேன் என்னன்னா, இங்க ஒரு அண்ணன் இருக்கான்ல திவாகர், அவனுக்கு வந்து ஃபினாலே வீக்ல ரெட் கார்டை கொடுத்தா அவனும் தங்கச்சியோட ஜாயின் பண்ணிடுவான், ஒரு ஹிஸ்டரி வச்சிருவான். ஃபினாலே வீக்ல ஃபர்ஸ்ட் டைம் ரெட் கார்டை வாங்கினவன் இவன் தான் அப்படின்னு மாதிரி நல்ல பாம்பாத்து விட்டுட்டார் போல சேது அண்ணா. ஆனா வச்சு செஞ்சிருக்காரு அவனே. ஸோ ஃபினாலே வீக்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து வச்சு செய்யப்பட்ட நபர்னா இவன் திவாகர். சரிங்களா? ஸோ அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் வேற மாதிரி. ஸோ ஓகே மக்கள், இது வந்து இன்னைக்கு Bigg Boss சீசன் 9ல கேடுகட்ட பீடைகளும் பீடையான்ஸும் பண்ண பொய்களுக்கு சேதுவண்ணா அண்ட் மக்கள் கொடுக்கிற செருப்படி பற்றிய உண்மையான ஒரு அப்டேட். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து கொண்டாட்டம் நடக்கும். Divya Ganesh அப்படின்ற ஒரு வெற்றி தேவதையின் வெற்றி விழாக்கள் இந்த வாரம் ஃபுல்லா ஜொலிக்கும். சரிங்களா? நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.